ஒன்று இணை அம்மாவின் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலே தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு தொண்டராக கிளை கழக செயலராக அரசியலர் வந்து எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி இருந்து தொடர்ந்து புலட்சி தலைவர் மரபையும் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுலேருந்து அம்மாவர்கள் காலத்திலே சேவல் சங்கத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்களில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான் அவர் நேற்று நேற்றைக்கு இந்த தினம் பசுபொன்றுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எங்கிட்ட அண்ணன் ஓபிஎஸ்சையும் பேசி நான் இந்த ஆண்டு பசுபொன்றுக்கு வருகிறேன் என்று சொல்லும்போது வருக வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருந்தோம் ஒரு சரி அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்தபோதும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசு கொண்டு வர்றாங்களோ அப்போ அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபாக வருவார் அதுபோல் உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கின்ற எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அந்த பம்பரம் போல் முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிட்டாரு எனக்கு தெரிஞ்ச வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பைலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவோடைய டூருக்கு வந்தாங்கன்னா என்ன தான் இங்கே வந்து மூத்த நிர்வாகிகள் வந்து திறப்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகு தான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சி கொண்டு கொடுப்பாங்க எனக்கு நல்ல ராவம் இருக்குது ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்போ அம்மாவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் தக்கச்சரிக்கோ நானும் அவர்கள் ரெண்டு பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் இல்லை பல இடங்களுக்கு வரணும்னா அவர்கள் நிகழ்ச்சிகளை வைத்திருக்காங்க அதனால் நீங்கள் போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்களில் நான்கு நாட்கள்னு சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகு தான் ஓகே பண்ணாங்க எதனால் இதை அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் இருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்களுடைய முயற்சிக்கு வர செங்கோட்டை நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த அவரை விட்டு நீக்க தகுதியே பழனிசாமிக்கு இல்லை அதான் நான் ஓட்டல விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி மெம்பர் அதான் சொன்னேன் காரணம் அவர் ஒன்றும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளையும் இருக்கலை எல்லோரையும் தான் கூப்பிட்றாரு எங்களையும் அவர் தொலைபேசியில் பேசுகிறப்பெல்லாம் எத்தனை மனமாச்சிக்க இருந்தாங்களோ நம்மெல்லாம் ஒன்றாக செயல்பட்டால் தான் எதிரிகளை வீழ்த்த முடியும்னு சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுப்பு நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதிலிருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து சொல்லிக்கிறேன்டா மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா விழாக்குளமாக இருக்கும் அப்புறம் மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா அது திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர்களுக்கு கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட சரி அந்த ஓபிஎஸ் அவர் ஒன்றா வந்தாங்க நான் அங்கே வந்து அவங்களோட சேர்ந்த நிறுவனத்தில் அஞ்சலி செலுத்தோம் நீங்கள் கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒன்றுமே பேசலை நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றாக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன அவர் எதுவும் அரசியல செய்யல நாங்க நான் கூட அரசியல் ரீதியாக அவங்களுக்கு கேள்வி பதில் சொன்னோம் அமித்ஷா சொல்லுவாங்கல்ல கெடுவான் கேட்டு நினைப்பாங்கிற மாதிரி விநாச காலை வெளியில முடிவாரு ஏற்கனவே புரட்சித் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்த போது எந்த தேர்தலையும் அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டையில இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும் கங்கா அது குட்டியை கட்டி இருக்குவேன் மடியில் உட்கார்ந்து குட்டி கட்டி பிடிச்சிட்டு இருக்கு அதை மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிருக்கு அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற பூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலையை ஊரில் சொல்லுவாங்கல்ல தலைய கொல்லிக்கட்டை தலையை கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில் சிக்கிய பூமாலையா இன்றைக்கு அந்த இயக்கம் காலம் செய்த ததி போல பழனிசாமி கையில் இருந்துட்டு இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால பதவி வெறியால யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தள்ளிப்படுத்தி விடுகிறார்கள் என்ற பயத்தில் இருபத்தி ஒன்றை செயல்பட்டார்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா அவர் செங்கோட்டை நலனியும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்கிறாங்க ஈவன் எங்கள் சித்தியும் பார்த்து சொல்கிறார் அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுக்கிட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்றைய வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை ஆரையும் எதிர்த்து பேசுனதா எனக்கு தெரியல எல்லாம் ஒன்றா இருக்குன்னு தான் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க சித்தியும் ஆனால் எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்கிறவருக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பது தான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் பயிற்சி செய்தார்கள் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கான தெரியும் பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க முடியும் எங்களுக்கு சுரோகம் செய்த பழனிசாமி என்ற நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்த அப்படி தான் பேசிட்டு இருக்கார் எனக்கு தெரியும் இருந்தாலும் அரசியலில் என்னை விட அனுபவிக்கவர்கள் பெரியவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்துக்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் நான் அமைதி காத்தேன் ஒரு பெர்சன்ட் சான்ஸ் இருக்கேன் நடந்தால் மகிழ்ச்சி ஆனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருக்கேன் பொதுக்குழுவிலே சொல்லியிருக்கிறார் என்னை எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியும் அவர் ஆட்சி பொறுப்புல உட்கார வச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பைலட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கி அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்து பொதுச்சாக பகிர்ந்து நீக்கியைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிச்சாமி துறையா அவரை அமர வைத்த நம்பிக்கையில்லா எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் அம்மா அவர்களை அடுத்த இடத்தில் அவர்கள் இருந்த காரணத்தால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செ செம்மலை போட்டவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க தெரியும் அதேபோல் பல சில சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில தான் ஏறி கோபத்தாங்க வேறு ஒன்றும் காரணம் இல்லை பழனிச்சாமியை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமென்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த எண்ணெய் அந்த பதினெட்டு உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி துவங்கியால் நாங்கள் துவங்கினோம் அம்மாவின் பாதையிலிருந்து விலகி செல்கிறார் அதனால தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் இன்னைக்கு உண்மைதான புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே சட்டத்திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் பொதுச்செயலராக இருப்ப வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு சேர்ந்திருந்த பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுத்தோம்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் இந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அந்த நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பது தான் உண்மை இது தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பாக அரசியலை எல்லாம் தாண்டி பசுமன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் மதங்க பேதமின்றி கட்சி வித்தியாசமின்றி வந்து செல்கின்ற இடம் அந்த மூணு நாட்களும் அங்கே திருவிழாவாக இருக்கும் அங்கே வராத அரசியல் கட்சியே இருக்காது அப்பேற்பட்ட இடத்துல அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வழங்கக்கூடிய தாய்மதங்களுக்கு அப்பாற்பட்டு தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய வசும்பன் தேவரையா அவர்கள் நினைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்த சென்ற குங்கு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியில் இருந்து நீக்குவதற்கே தகுதி இல்லாத செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக வருவார்கள் நான் அன்றைக்கே சொன்னேன் இங்க ஒரு விருந்தாளியாக வந்திருக்கிறார் நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திக்கல பசும் பொண்ணுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் தான் நான் சொன்னேன் அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் எப்படி இருபத்தி ஒன்று தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூற்றி நான்கு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அவரை என்றை அன்றைக்கு தோற்கடித்தார்களா அதை விட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்கப் போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அஇஅதிமுக கட்சியே இன்றைக்கு அழித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்திக் கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்து எங்களை திமுகவுக்குறது இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி அவர் தான் இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்றாரு பாஜகவுக்கு எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் மோடிக்கு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கே நல்லதல்ல அவர் ஜெயிக்க மாட்டாரெல்லாம் பல மாநாடுகளில் பேசிய பழனிசாமி துரோகியா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் முப்பத்தொம்போது தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் தம்பி வேட்பாளர்கள் போன்று வேட்பாளர்களை போன்று குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கெல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி சொல்லிவிட்டார் அவருக்கு வந்து இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை அதுதான் என்னுடைய கருத்து கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெரியாதா புரட்சித் உருவாக்கிய கட்சி விதிகளை அதுதான் அவர் திமுகவில் தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவளது மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கிய அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தலாக தேர்தலை போட்டியிடலாம் அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படும் என்ற விதியை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கி அது பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு ஆனால் பொதுச் செயலாளர் என்ன எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புலம் தள்ளியவர் போய் விதியை பற்றி பேச சரியாக அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்குது அவர்கள் என்ன நீக்கிறார்கள் இதுதான் என்ன புதுசாக கேட்குறீங்க உங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் என்னை துணை பொதுச் ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில் தொப்பியை வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்தில் வாக்கு கேட்டார் அப்போ வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்த போது எங்கள் கட்சியின் துணை பொதுச்சாளர் டிடி தினகரன் அபிடவிட் கொடுத்தவர் பழனிசாமி அதனால் உங்கள் கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகின்ற நாங்கள் எதுவுமே பண்ண வேணாம் எடப்பாடியே தான் தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார் அவரை வீழ் அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது இதுக்கு யாருமே தேவையில்லை அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும் அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் வீழ்ந்த எடப்பாடியை வீழ்த்திவிட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அடைச்சிந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம் அதுதான் நடக்கப்போகு

நீங்க வந்து ஏதோ கேட்டு கேட்கறீங்க திமுகவுக்கு பிடியுமே பழனிசாமி தான்ங்கிறது ஊருக்கே தெரியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக செயல்போருக்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான் அதுபோல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களில் காரணமே காரணமுமே பழனிசாமியுடைய அந்த மீட்டிங் செயல்பாடு தான் ஏன்னா தான் மீது எந்த வழக்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற பேசவில்லை அதாவது திருடிட்டு போற திருடிட்டு ஓடுற ரோட்ல வந்து ஓடுறாங்க வச்சுக்க பின்னாடி தொடர்ந்துட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க அப்போ அவன் என்ன சொல்லுவான் ரோட்ல நிற்கிறவங்க பிடிச்சிட கூடாது ஏதாவது திருட ஓடுறா ஓடலாம்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமியா செய்து கொண்டிருக்கிறார் இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும் அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் அதற்காக ஜனநாயக ஆயுதம் இதற்காக அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகிறது என்பதை கொடுத்துருந்து பார்த்தோம் நான் இப்போ வந்து எந்த கூட்டணியில் இல்லை மூணு மாதம் ஆகுது நான் வெளியில் வந்தேன்

சார் நான் சொல்கிறேன் சார் துரோகம் செய்த பழனிசாமி நான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க வர துரோகின்னு பட்டா சொல்கிறதோ சொல்கிறது இதை நீங்க வேணால் நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பாக இருக்குன்னு கேட்கலாம் எல்லாருக்கும் தெரியும் மூணு வயது குழந்தைங்க கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கேட்காது அதுதான் நீங்கள் கிளம்பி சார் இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும் அதான் மகேஷ்வர் தேர்வு இதுவரை அவர் பத்து தேர்தல்களில் எவ்வளோ பல வெட்ட இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம் அவரால் பல ஆயிரம் கோடி செலவு செய்தோம் அவரால் வெற்றிகளை பெற முடியல தொடர்ந்து சரிவை துவக்கி போய்கொண்டிருக்கிறார் இன்றைக்குமே நீங்கள் இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள் கடைசியாக சூரசம்காரம் நடக்கிற மாதிரி இருபத்தி ஆறு இங்க பொறுஞ்சி இருக்கு 4 அது நீங்க பேசுறீங்க சார் நீங்களே பேசலாம் இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இது வந்து இந்த தி ஜெயில இருக்குறப்பவே ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இதல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஓனா கைபோசிட் நிக்குறதுக்கு அவசியம் இல்ல எங்க தொண்டர்களே போதும் தமிழ்நாட்டு மக்கள் போறோம் அவர் செய்த துரோகம் அவரை நினைச்சு சார் அவரும் தான் நாங்க அவர் நீங்களே ஒன்றா ஒன்னா அப்படி நீங்கள் கேட்குறதுக்காக நாங்கள் எல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் வராது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கோம் சார் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருந்தால் நாங்கள் ஜனநாயக பழனிசாமியை வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்கப் போகிற ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்

என் வீடு சென்னையில் தான் இருக்கு கற்பங்காடலில் தான் இருக்கு வீடு புரியுதா நான் வந்து அங்கே முப்பத்தி இருபத்தி எட்டு வருஷமா அந்த வீட்டில் தான் இருக்கேன் இது போன்ற பதில்கள் இது போன்ற கேள்விகளை இது நீங்க கேட்குறீங்களா இல்லை யாரும் சொல்லி கேட்குறாங்களான்னு தெரியல இது இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் தரத்தே குறைக்கிற மாதிரி இருக்கும் அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன் அது வந்து உங்களுக்கு நேரத்துல சமயத்தில் தெரியும் ஆயுதத்தை எடுக்க போர்க்களத்தில தான் எடுக்க முடியும் அந்த நேரத்துல தெரியும் அவர் என்னங்க ஓல போர் வரன்ற காரணத்துல சூலிகளை உருவாக்கிட்டு இருக்காரு அதனால தான் பழனிசாமி போய் கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொருகிட்டுகார் புடிடா 1830ல அவருடைய ஆயுத கொள்ளிக்கட்டை தலையில வச்சி எங்களது தேர்தல் நேரத்தில் பாருங்க சார் ரெண்டு மூணு மாதங்கள் தானே வெயிட் பண்ணுறோம் எதுக்காக எல்லாருக்கும் தெரியும் பழனிசாமிக்கும் தெரியும் அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேணாம் பழனிசாமி கிட்டே கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க வேற எதுவும் பழனிச்சாமி சொல்லி அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு அருமையான கேள்விகளை என்ன கேட்கறாங்க நீங்க அது மாதிரி நேரத்தில் நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேட்கறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம் எனக்கு அது வந்து திருப்பு தான் வருத்தி நாலு தேர்தல இருபத்தி நாலு தேர்தல் தான் யாரோட கூட்டணியில் இருக்கார் சொல்லுங்க

குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்